வனுக்கு நன்றி ரொம்ப மகிழ்ச்சியான தண்ணம் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை சகோதரர்களுக்கு நன்றி மேடம் சொன்ன மாதிரி பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் தான் இருக்கேன் இந்த ஆண்டு அது நடக்கும் நினைக்கிறேன் நான் சின்ன திரையில் இருக்கும்போதே என்னை நிறைய என்கரேஜ் பண்ணி நீ வருவே நல்லா பெருசாக அச்சீவ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் நல்ல விஷயமா எனக்கு சொல்லிட்டு இருந்தவங்க ரொம்ப உங்க பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்கும் அப்புறம் என் தம்பி ரவி தம்பியோட நடிக்கணும்னா ஒரு படம் இல்லை நூறு படம் நடிக்கணும் அதாவது சினிமாவில் எல்லாம் தெரிந்தவர்கள் ரொம்ப கம்மி தான் ஆடணுமா ஆடுவார் பெர்ஃபார்ம் பண்ணுமா பெர்ஃபார்ம் பண்ணுவார் ஃபைட் பண்ணுமா ஃபைட் பண்ணுவார் எல்லாமே அதாவது தம்பி வச்சு என்ன வேணாலும் நம்ம கன்சீவ் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு தம்பி அவருடைய திறமைக்கும் உழைப்புக்கும் இன்னும் அவருக்கான இடம் பெரிய இடம் ஒன்று இருக்கு தம்பி வாழ்த்துக்கள் ஏன்னா அவரோடு நான் பணி புரிஞ்சிருக்கேன் நிமிர்ந்து நெல் அப்படின்னு ஒரு படம் பண்ணோம் அதுல ஒரு போட்ட உழைப்பு சாதாரண உழைப்பு இல்லை அவருடைய உழைப்புக்கு இன்னும் பெரிய பெரிய சாதனைகள் பண்ணுவார் பெரிய இடத்துக்கு வருவார் நான் இதை வந்து வேண்டிக்கிறேன் அப்புறம் ட்ரீன்ஸ் ரெண்டு பேரும் எங்க டைரக்டரும் கேமராமேனும் பிரவுகள் மாதிரியே இருப்பாங்க இவரை பார்த்தா அவரை பார்க்க வேணாம் அவரை பார்த்தா இவரை பார்க்க வேணாம் என்ன வேணுமோ அதை வாங்குற வரைக்கும் சிரிச்சுட்டே வாங்கிடுவாங்க நல்ல திறமையான இயக்குனர் அடுத்தடுத்த படிகள் ரொம்ப பெரிய வெற்றிப்படிகளா இருக்கும் இந்த படமே மிகப்பெரிய வெற்றி பெறும் தம்பி வாழ்த்துக்கள் செல்வாங்க அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி ரூபன் எப்போ சந்திச்சாலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த பேசிக்கிட்டே இருப்பாரு கூட இப்போ கூட அந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணும் நல்ல படைப்பு ஒன்று கொடுக்கணும் அந்த ஜானரை யாருமே யோசிக்கவே மாட்டேன்றாங்கண்ண அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருந்தார் ஒரு அற்புதமான விஷயம் சொன்னார் அநேகமாக இந்த ஆண்டு தம்பி ரூபன் அவர்களையும் ஒரு அற்புதமான இயக்குனராக பார்க்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும் தம்பி வாழ்த்துக்கள் ரொம்ப ஜீவி அவருடைய இசையில நிறைய படங்கள் பண்ணிருக்கேன் அவர் அவர்தான் இசையமைப்பாளர் ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் அவரோடு பயணப்படுவது ரொம்ப நல்ல விஷயம் அப்புறம் எங்கள் அண்ணன் எது சொன்னாலும் நாங்கள் ஒரு ஒரு அஞ்சாயிரம் நாள் சேர்ந்து உட்கார்ந்தோம்னாலே ஒரு கதை பண்ணிடுவோம் அந்த மாதிரி ஒரு பயணம் ரொம்ப சந்தோஷம் அவங்களோட பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சைரன் நூத்தி எட்டு ஏன்னா ஒரு படம் பண்ணுவதற்காக ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி அந்த நூத்தி எட்டு அலுவலகத்துக்கு போயிருந்தேன் நண்பர் பிரபு அப்படின்னு சொல்லி அவர்தான் அந்த அலுவலகத்துடைய இயக்குனராக இருந்தார் அங்க போது அந்த அலுவலகம் நல்லா இதைவிட பிரம்மாண்டமான ஒரு அலுவலகம் ஒரு பெரிய ஜோன் அதுல வந்து எங்கெல்லாம் ஆக்சிடென்ட் நடக்குதோ அங்கிருந்து வரக்கூடிய போன் கால்ஸ் அட்டன் பண்றதுக்கு ஒரு பெரிய ஒரு டீம் இந்த பக்கம் மரணித்தவர்களை எடுத்துட்டு போறதுக்காக இலவச ஆம்புலன்ஸுக்காக ஒரு டீம் இன்னொரு பக்கம் ஒரு பெரிய டீம் உட்கார்ந்து அவங்க வந்து சைக்காலஜி படிச்சவங்க அவங்க எப்படின்னா அந்த தற்கொலை பண்ணிக்க போறேன் இது பண்ணிக்க போறேன் என் குடும்பத்தை பிடிக்கவே இல்லை இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக ஒரு டீம் ஆல்மோஸ்ட் ஒரு இரண்டு நாட்கள் அவர்களோடு பயணப்பட்டது மறக்கவே முடியாது எதிரியாக இருந்தாலும் சரி நண்பனாக இருந்தாலும் சரி நமக்கு துரோகமே பண்ணியிருப்பான் ஆனால் நம்ம வண்டியில் ஏறிட்டான அவனை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய சமர்ப்பணமாக இருக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் அதுக்கு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நன்றி வாழ்த்துக்கள்